உங்க கணவன் அல்லது மனைவிகிட்ட இந்த அறிகுறிகள் இருக்கா? அப்ப உங்க வாழ்க்கை அவ்வளவு தானாம். உறவில் இருக்கும் தம்பதிகள் பெரும்பாலும் இணைந்திருக்கவே விரும்புகிறார்கள். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல சில நேரங்களில் தம்பதிகளில் ஒருவருக்கு அந்த உறவு சலிப்படையலாம் அல்லது வெறுப்பாக இருக்கலாம். அந்த உறவில் இருந்த காதல், அன்பு, அக்கறை எல்லாம் உங்களை விட்டு போகலாம். சில நேரங்களில் சூழ்நிலைகள் மற்றும் நிகழ்வுகள் ஒருவருடன் இருக்க வேண்டுமா என்ற உங்கள் முடிவைப் பற்றி சிந்திக்க வைக்கும். அவர்கள் உங்களுக்கு சரியானவர்களா? அவர்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை நேசிக்கிறார்களா, மதிக்கிறார்களா, கவனித்துக் கொள்வார்களா? அவர்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்களா? இது போன்ற நூற்றுக்கணக்கான கேள்விகளால் உங்கள் மனம் நிரம்பி வழியும் போது, நீங்கள் தவறான நபருடன் இருக்கிறீர்களா என்று சிந்திப்பது நியாயமானது. அவர்கள் உங்களுக்கானவர் அல்ல என்பதற்கான அறிகுறிகளை உங்கள் உள்ளம் உங்களுக்கு கொடுத்தால், நீங்கள் இந்த இடத்தில் சிந்தித்து பின்வாங்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் தவறான நபருடன் உறவில் இருப்பது உங்கள் வாழ்க்கையையே அழித்துவிடும். நீங்கள் தவறான நபருடன் இருப்பதை குறிக்கும் சில முக்கிய அறிகுறிகள் பற்றி இக்கட்டுரையில் காணலாம். ஒன்று. உணர்ச்சி ரீதியாக சோர்வடைகிறீர்கள். உங்கள் உறவு உங்களைப் பற்றியும் உங்கள் சுற்றுப்புறத்தைப் பற்றியும் நன்றாக உணர உதவும். அவை எதிராக இல்லை, நேர்மறையாக உணர வைக்க வேண்டும். ஆனால் உங்கள் உறவு உங்களை மன ரீதியாக சோர்வடையச் செய்து, அதை பற்றி கவலையே இல்லாமல் இருந்தால், உங்கள் முடிவை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஒரு நல்ல உறவில் நீங்கள் உற்சாகமாக உணர வேண்டும். உணர்ச்சி ரீதியாக நீங்கள் சோர்வடைந்தால், அது நல்ல உறவாக இருக்க வாய்ப்பில்லை. இரண்டு. நீங்கள் வேறொருவராக நடிக்கிறீர்கள். ஒரு நல்ல உறவில் இருக்கும்போது, உங்கள் உண்மையான சுயத்தை நீங்கள் வெளிக்காட்டுவீர்கள். உங்கள் துணையுடன் இயல்பாகவும் நேர்மையாகவும் பழக உங்களால் முடியும். ஆனால் உங்கள் துணையை கவர வேண்டும் என்பதற்காக உங்களை வேறொருவர் போல் நடிக்க வைத்தால் அது தவறானது. அப்படி இருந்தால் அந்த நபருடன் நீங்கள் இருக்கக்கூடாது என்பதற்கான அறிகுறி இது. ஏனெனில் நீங்கள் யார் என்பதை ஏற்றுக்கொள்ள அவர்களால் முடியவில்லை என்றால், காலம் முழுக்க நீங்கள் நடிக்க வேண்டியிருக்கும். மூன்று. உங்கள் பங்குதாரர் உணர்ச்சி ரீதியாக தொலைவில் இருக்கிறார். உங்கள் பங்குதாரர் உணர்ச்சி ரீதியாக தொலைவில் இருந்தால், உங்களிடமிருந்து விலகிச் செல்ல முயற்சிக்கிறார். இது நீங்கள் உறவிலிருந்து பின்வாங்க வேண்டும் என்பதற்கான குறிப்பிடத்தக்க அறிகுறியாகும். ஒரு உறவில் ஒருவர் உணர்வுபூர்வமாக இருக்க வேண்டும். அதனால் ஒருவர் தனது துணையின் தேவைகள் மற்றும் விருப்பங்களை தெரிந்து கொண்டு முயற்சி செய்வார்கள். அதுவே இனி இல்லை என்றால் அந்த உறவுக்கு என்ன பயன் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். நான்கு. உங்கள் பேச்சை கேட்பதில்லை. பொறுமையாக கேட்பது ஒரு உறவின் ஒரு முக்கியமான பகுதியாகும். தம்பதிகள் இருவரும் ஒருவரின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்து கேட்க வேண்டும். உங்கள் துணையுடன் நீங்கள் விவாதிக்கும் ஒரு விஷயத்தை கேட்கவும், அதற்கான பதிலையும் வழங்க முடியும். ஆனால் அவர்கள் உங்கள் பேச்சை கேட்பது அரிதாக இருந்தால், உங்கள் விஷயங்களை எப்போதும் கண்டுகொள்ளவில்லை ஏனென்றால், ஒருவேளை அவர்கள் உங்களுக்கானவர் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஐந்து உங்களைப் பற்றி நீங்கள் மோசமாக உணர்கிறீர்கள். காதல் உங்களை உயர்வாக உணர வைக்க வேண்டும். ஆனால் உங்கள் உணர்வுகள் என்னவாக இருக்க வேண்டும் என்பதற்கு மாறாக இருந்தால், உங்கள் பங்குதாரர் உங்களுக்கானவர் இல்லை. அவர்கள் முன்னிலையில் நீங்கள் யார் என்பது குறித்து நீங்கள் தொடர்ந்து நிச்சயமற்றதாக உணர்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரும்பாலும் தொலைந்துவிட்டதாக தெரிகிறது என்றால், நீங்கள் மோசமான உறவில் இருக்கிறீர்கள். ஆறு நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறீர்கள். உங்கள் பங்குதாரர் உங்களை ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லையா? ஆம். எனில், உறவில் நீங்கள் முற்றிலும் உடைந்துவிட்டதாக உணரும்போது, நீங்கள் தவறான நபருடன் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் சுயமரியாதையை பாதிக்கிறது மற்றும் உறவில் உங்கள் நிலையை கேள்விக்குள்ளாக்குகிறது. இது நிகழும்போது எப்போது விலகிச் செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.